நியமங்களில் மூன்றாவது அம்சம் தபசு. தபசு என்றாலே முன்பு நூறு நூறு வருடம் உட்கார்ந்து தபசு செய்தார்கள் அல்லவா, அதை தான் தபசு என்று நினைக்கிறார்கள். அது மட்டுமே தபசு இல்லைங்க. நாம் எந்த வேலை செய்தாலும் ஸ்ரத்தையுடன் முழு மனதுடன் செய்வதுதான் தபசு. ஒரு மாணவன் படிப்பதை தபசு போல படிக்க வேண்டும். ஒரு இல்லத்தரசி சமையல் செய்வது தபசு போல இருக்க வேண்டும். ஒரு டாக்டரின் சர்ஜரி தபசு போல இருக்க வேண்டும். நாம் எந்த வேலை செய்தாலும் ஸ்ரத்தையுடன் முழு ஈடுபாடுடன் 100% இன்வால்வ் ஆகி செய்யும் பொழுது அந்த பணியில் அற்புதமான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நம்முள் கூட நிறைய சக்தி வருகிறது. எந்த வேலையானாலும் ஏதோ செய்ய வேண்டும் என்று செய்யக்கூடாது. ஸ்ரத்தையுடன் செய்ய வேண்டும். அது எவ்வளவு சிறிய வேலையானாலும் சரி. இறுதியாக நகம் வெட்டுவது கூட ஸ்ரத்தையுடன் செய்ய வேண்டும். தியானம் ஒன்று மட்டும் ஸ்ரத்தையுடன் செய்ய வேண்டும், மற்ற எல்லாம் முக்கியமில்லை என்பது சரியான முறை அல்லவே அல்ல. தியானம் எவ்வளவு ஸ்ரத்தையுடன் செய்கிறோமோ, நாம் காலை எழுந்ததிலிருந்து இரவு வரை செய்யும் வேலைகள் அனைத்தையும் ஸ்ரத்தையுடன் செய்யும்போது நமக்கு மிக மிக திருப்தி கிடைக்கும். தியான சாதனை செய்ய வேண்டும் என்றால் இந்த திருப்தி மிகவும் முக்கியம். நீங்கள் இன்றிலிருந்து ஒவ்வொரு வேலையையும் தபசு போல செய்வீர்கள் அல்லவா? மங்களம், நித்திய சுபமங்களம்.